அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய முனநந்தன எதுவே நந்தநந்தன சுந்தரை கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பணம் சார் உளவியல், இது வந்து அகெயின் வந்து Psychology of Money அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்த் சாமி சமீபத்தில் ஒரு விஷயம் சொல்லி அது நிறைய பேர் அது சம்மந்தமாக வீடியோ போட்ட கருத்து என்னோடய கருத்து இல்லை, அது நான் பின்னால் பார்ப்போம். அது நான் தனியாக வச்சுருக்கேன். அது இங்கே பாருங்கள், அது ஆல்மோஸ்ட் வந்து ஒரு பெரிய ஒரு டைட் ஒரு 20 பக்கம் பிரிண்ட் அவுட்டே வச்சுருக்கேன் நான். அதை விட்டுருவோம். நான் வந்து பேசுறது வந்து ஆண்டாள் பி Chockalingam பார்வையில் பணம் சார் உளவியல். நம்ம பணம்னு பேச முடிவு பண்ணிட்டோம். அதனால வந்து இது சார்ந்து எழுதணும் அப்படின்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் அப்படியே கவிதை அருவியாக கொட்டுது அப்படின்ற மாதிரி தான் இருந்தது இருக்குது. ரொம்ப மகிழ்ச்சி. அப்போ நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படின்றதான் நம்மகிட்டையும் இருக்குது அப்படின்றதான் எனக்கு நானே தட்டி கொடுக்குற விஷயம். தட்டி கொடுத்துக்கலாம் அந்தளவுக்கு. ஸோ நாம் டைரெக்டாக சப்ஜெக்ட் போயிடலாம். முதல் விஷயம் மணி ஒர்க் ஷாப். பணம் வரவழைப்பது எப்படி அப்படின்னு ஒருத்தவங்க கிளாஸ் எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இலவச கிளாஸ்னால் மேட்டர் இல்லை. பணம் செலவு பண்ணி நீங்கள் போகிறீங்கன்னா அதால் உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் ஏற்படாது. நான் இது யாரையும் இண்டிபெண்ட்டாக இண்டிவிஜுவலாக யாருமே நான் அட்டாக் பண்ணிடலாம் பேசலை. இது என்னோடய சுய அனுபவத்தை நான் பேசுகிறேன். அதுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் போட்டு வாங்க வாங்கன்னு கூப்பிட்றதெல்லாம் உண்டு. 5 பேர் கூப்பிட்டா வந்து ஒரு ஆளுக்கு ஃப்ரீ, இயர்லி பேர்ட் ஆஃபர் அப்படின்லாம் போடுவாங்க மணி அட்ராக்ஷனில் கிளாஸஸில். அது மணி அட்ராக்ஷன் கிளாஸ்ன்னு சொல்ல மாட்டாங்க. அதை வந்து மணி அட்ராக்ஷன் கிளாஸஸில் எவ்வளோ ஃபீஸ்ன்னு சொல்ல மாட்டாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வார்த்தைகள்லாம் ரொம்ப முக்கியமான வார்த்தைகள். நீங்கள் வந்து இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, அப்போ அது நிறைய வரும் அப்படின்றது அதோட அர்த்தம். இன்ஃபேக்ட் இன்னைக்கு கூட ஒரு எனக்கு கூப்பிட்டார், யாருனே தெரியாது. சார், அது மாதிரி காலைல 5 to 6 class, doctor ஈரோட்டிலேருந்து உங்கள் நம்பர் கொடுத்தாங்க, நீங்கள் அந்த கிளாஸ் அட்டன் பண்ணணும், உங்கள் லிங்க்லாம் அமிச்சா வரலையா அப்படின்னாரு. 2 நாளாக வந்து உங்களை எதிர்பார்த்தோம் சார் அப்படின்ட்டு. யார் எடுக்கிறதுன்னு சொன்னால் ஒரு பேர் சொன்னார், கோயம்புத்தூரை சேர்ந்த ஒரு பேர் சொன்னார். நான் ஏற்கனவே சொன்னேன், ஐயா தப்பாக நினச்சிக்காதீங்க, எனக்கு இந்த கிளாஸை ரெஃபர் பண்ணது ஒரு என்னுடைய எக்ஸ் ஸ்டூடெண்ட்டு, அவங்க கூட நான் நல்ல டேர்ம்ஸில் இல்லை, அவங்களும் என் கூட இல்லை. நல்ல டேர்ம்ஸில் இல்லைன்னா அவங்க தனி வழி போயிட்டாங்க, நான் தனி வழியில் போயிட்டுருக்கேன். நான் ரொம்ப பெரியதும் மதிக்கப் போகின்ற ஒரு பெண்மணி அவங்க, என்னோடய வயசில் ஒரு வயசு பெரியவங்க.
அவங்க வந்து மாஸ்டர் மாஸ்டர் இதில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் ஜாயின் பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி எனக்கு சொல்லிகிட்டே இருந்தாங்க. எனக்கு அவங்களோட குணாதிசயம் தெரியும். அப்போது இவங்க ஒரு விஷயத்தை அட்ராக்ட் பண்ணுறாங்கன்னா அப்போ அவரோட குணாதிசயம் நான் கண்டுபிடிச்சிருக்கணும்ல. அதே கிளாஸ்க்கு இன்றைக்கி வந்து அவர் கூப்பிட்டார். அப்போ நான் சொல்லிட்டேன் வந்து, சாரி சார், இதுதான் காரணம், I'm not interested, எனக்கு எதுவும் மெசேஜ்லாம் பண்ணாதீங்க, டாக்டர்கிட்டையும் நான் கூப்பிட்டு பேசுகிறேன்னு சொல்லிட்டேன். உங்களுக்கு நான் சொல்கிறேன், பண வரவை பற்றி, பண வசியத்தை பற்றி, பணம் சம்பாதிப்பதை பற்றி, பணத்தை ஈர்ப்பதை பற்றி பணம் உள்ளவன் பேச வேண்டும். இந்த கிளாஸ் எடுத்து பணம் பண்ணுறான் பார்த்தீங்களா, அவன் பேசக்கூடாது. அவன் பேசி நீங்கள் கேட்டிங்கன்னா you are finished. இந்த 786 நம்பர் என்கிட்ட இருக்கா இப்போ அப்படின்னு அந்த ரூபா நோட்டில் 786 இருக்கா, 123 இருக்கா, 333 இருக்கா, 777, 999, நிறைய லூசு கூட்டங்கள் அலைஞ்சிட்ருக்கு. இதே நான் லூசு கூட்டம்னு சொல்கிறது கூட தவறு தான் அது. ஏன்னா அவங்களுக்கு அது பிடிச்சிருக்கு, அவங்களுக்கு அதில் நம்பிக்கை இருக்குது. அதனால் அவங்க நம்பிக்கை நான் வந்து தவறாக சொல்லக்கூடாது. பட் அது உண்மையிலே விட்டுலான் ஓகே. நான் வந்து அதை பரிசோதித்து பார்த்துருக்கேன். நான் அது வந்து மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வுலேயே வச்சுருக்கோம் அப்படின்றதுக்காக அதை சொல்கிறது. அது ஆக்சுவலாக அதில் அதுக்கு பின்னாடி ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம் இருக்குது. அதை I don't want to elaborate. ஏன்னா நிறைய பேர் நம்பிக்கை நான் சீர்குலைக்க விரும்பலை. இது மாதிரி ஒரு கிறுக்குத்தனமான விஷயங்கள்லாம் கிளாஸ் எடுப்பாங்க. நிறைய விஷயங்களை வாங்கிக்கங்க என்கிட்ட இருந்து. இந்த குபேர பௌர்ணமி, அப்புறம் இது ஏதாவது ஒரு ஏதாவது இந்து மதத்தில் உள்ள நட்சத்திரத்தை சொல்லி இந்த நாளில் இது பண்ணால் நல்லா பணம் வரும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. நான் வந்து இன்றைக்கி அந்த அந்த அதுக்கப்புறம் அந்த அம்மாக்கிட்ட நான் ஃபோன் பண்ணி நான் சொன்னேன். நான் அந்த டாக்டர்கிட்ட, டாக்டர் உங்களை மதித்து நான் நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் என் கிளைண்ட்டும் கிடையாது, அவங்க ரிலேட்டிவ் தான் என் கிளைண்ட்டு. ஆனால் ஒரு ஒரு நான் ஒரு எவ்வளோ பெரிய மதிப்பு வச்சு உங்களுக்கு நீங்கள் ஒரு டாக்டரு அப்படின்னும் போது நான் கொடுத்துருக்கேன், என் நம்பர் நீங்கள் எப்படி கொடுக்கலாம், which is it correct அப்படின்னு சொல்லி நான் ஒரு மெசேஜ் போட்டிருந்தேன். அப்புறம் அவங்க சொன்னாங்க, இதே போல் தான் என் பொண்ணோட நம்பரும் தெரியாமல் கொடுத்துட்டேன், அவளும் ஒரு என்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 2 மாதமாக பேசலை அப்படின்னு சொல்லிட்டு. நான் பேசாமலாம் இருக்க போகிற டாக்டர், பட் ஆனால் இதனால கூட ஹேபிட்டு, எனக்கு அது அவசியம் இல்லை. உங்களுக்கு அவசியம் இருக்குது, நீங்கள் போங்க போகாமல் இருங்க, அதை நான் வந்து கமெண்ட் பண்ண முடியாது. பட் என்ன நீங்கள் வந்து இன்னொருத்தர் மூலிமா வற்புறுத்தி அனுப்புறதுன்றது வந்து which is not correct. ஏன்னா அதுக்கான மைண்ட் செட்லையும் இல்லை, அதுக்கான மூட்லேயும் இல்லை. என்ன மார்க்கெட்டில் நாலேஜ் இருக்கோ அந்த நாலேஜ் என்கிட்ட இருக்குன்னு நான் நம்புகிறேன். அதோட அதிகமாக அவங்க இருந்தாங்கன்னா அவங்க வச்சுக்கிட்டு அவங்க பணத்தை அட்ராக்ட் பண்ணட்டுமா, எனக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டேன் நான்.
அப்போது பாயிண்ட் 1 வெரி கிளியர். அந்த விளங்காத வகுப்புகளுக்கு போய் பணம் அந்த கிளாஸை சொல்கிற விஷயங்களை நம்ம வந்து கவனித்து அதை ஃபாலோ பண்ணால் பணம் வருமா அப்படின்னு சொன்னால், ஒரு சில வகுப்புகளில் சொல்லக்கூடிய ஒரு சில டெக்னிக்ஸில் பணம் வரலாம். ஆனால் பெரும்பான்மையான கிளாஸஸில் அது வராது. அது வந்து கட் அண்ட் பேஸ்டாக இருக்குது. அங்கே காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணக்கூடிய விஷயமாக தான் இருக்குது. ஸோ கவனம் இருக்கட்டும். ரெண்டாவது, ஒரு சின்ன விஷயம் நான் சொல்கிறேன். நான் நிறைய பேர் வந்து ஏற்கனவே நேற்று ஜோதிடத்தை பற்றி சொல்லிட்டேன். ஜோதிடர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு நெகட்டிவான விஷயம் இருக்குது, ஏதோ ஒரு விஷயத்துக்கு அவங்க வந்து மக்களுக்கு எப்பவுமே ஒரு பரிகாரம்னு சொல்லி பெருசாக சொன்னால் தான் மக்கள் பயப்படுவாங்க, நம்புவாங்கன்னு சொல்லிட்டு நிறைய ஜோதிடர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, வசதி வாய்ப்பு இருக்கா, சரி நீ ஒரு பசு வாங்கி கொடு, ஒரு குதிரை வாங்கி கொடு, ஒரு யானை வாங்கி கொடு, யானைலாம் வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க பணக்கார முதலாளிகளுக்கு. அந்த மாதிரி வாங்கி கொடுத்த முதலாளி எனக்கு தெரியும் எனக்கு, அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, நீங்கள் பசு வாங்கி கொடுக்குறது தவறு கிடையாது. அது ஏழ்மையான நிலையில் இருக்கக்கூடிய ஏழை ஒருவனுக்கு வாங்கி கொடுங்க. ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் வந்து திருச்செந்தூர் கோயில் கொடுக்கணுன்னா அங்கே யார் பராமரிப்பாங்க? அங்கே வரக்கூடிய மனிதர்களே பார்க்கறதுக்கு எவனுக்கு நேரம் கிடையாது. அவனே நாய் மாதிரி வந்து அலாடிட்டு இருக்கான் சாமி கும்பிட்றதுக்கு. நீங்கள் கொடுக்குற மாடை அவங்க பத்திரமா வச்சுப்பாங்களா? ஒரு ஆய்வு அறிக்கை சொல்லுது 3400 மாடுகள் காணும் திருச்செந்தூரில் கொடுக்கப்பட்டது. அப்போ அங்கேருந்து நேராக கேரளா போயிருக்கோம், வெட்டு ஸ்லாட்டருக்கு போயிருக்கோம், அவ்வளோதான். நம்பர் 2, இது பெரும்பான்மையான கோயில் இதுதான் நிலை. ஸோ கோயில்கள்லாம் யாரும் உங்கள்கிட்ட கேட்கல. அவங்ககிட்டலாம் ஒரு ஒரு கோயிலும் 10 கோடிலேருந்து 200 கோடி 300 கோடி 500 கோடி பணம் இருக்குது. அவங்கள்ட்ட கேஷ் சர்ப்ளஸாக இருக்காங்க. நீங்கள் உங்கள் பாவத்தை போக்கணும்னு சொல்லிட்டு பசுவை வந்து ஒரு கோயிலுக்கு வாங்கி கொடுத்து அந்த பசுவை வந்து வெட்டுக்குழிக்காக அனுப்பப்பட்ட பிறகு அதை வெட்டிய பிறகு அந்த பாவம் 3 மடங்காக மாறும். ஆகவே அதை விழுத்து ஏதாவது ஏழை பிராமணன் இருப்பான், ஏழை ஒரு பூசாரி இருப்பான், அவனுக்கு ஒரு மாடை வாங்கி கொடுத்து, எப்பா இந்த மாடை வச்சுக்கோ, இதை பராமரிப்பு செலவுக்குன்னு வருஷத்துக்கு ஒரு 5000 ரூபாய் கொடுத்துட்றேன், பராமரிச்சுக்கோ, ஒரே ஒரு கிளாஸ் பாலை மட்டும் நீ கும்பிடுற அந்த கருமாரியம்மனுக்கோ மாரியாத்தாக்கோ ஊற்றிடு, மிச்சத்தை நீ விற்று என்ன வேணால் பண்ணிக்கப்பா, உன்னால் அதால் வந்து உனக்கு வருமானம் வரல அப்படின்னு சொன்னால் என்னை கூப்பிடு, நான் உனக்கு இன்னொரு மாடு வாங்கி தரேன், இந்த மாடை என்கிட்ட திரும்ப கொடுத்துரு. இதுதான் டீலாக இருக்கணும். இப்போது நம்ம வந்து எவனோ ஒருத்தன் சொன்னால் அப்படின்னு சொல்லி ஒரு மாடை வாங்கி கொடுத்தா நம்ம வேலை முடிஞ்சு நாளைக்கே பணக்காரன் ஆகிடுவோம், நாளைக்கே நம்ம பிரச்சனை முடிஞ்சிடும்னு ஒரு மனநிலைக்கு வரீங்கன்னா, நீங்கள் வந்து பாதி கிணறுலேயே வந்து வாழ்க்கை முடிஞ்சிடும், பாதி கிணறு தாண்டிட்டே வாழ்க்கை முடிஞ்சுன்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆள். நீங்கள் முழு வாழ்க்கையை வாழ முடியாது, முழுமையான வாழ்க்கையும் வாழ முடியாது. So point is very clear. அப்போது நீங்கள் ஒரு விஷயத்தில் வந்து ஒரு மாடு வாங்கி கொடுக்குறது எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேங்க, ஃபார் அன் எக்ஸாம்பிள், அவ்வளோதான். அந்த மாடு சரியான இடத்துக்கு போச்சா, அந்த மாடு கரெக்டாக இருக்கா, மாடு உயிரோடு இருக்கா, மாடு தவறுதலாக வெட்டுக்குழிக்கு அனுப்பப்படலை, அப்புறம் விற்கப்படலைன்றதை நம்ம என்ஷூர் பண்ணிக்கணும். நம்மளோட சொந்த பணம்ன்ற பட்சத்தில் இது ஒரு 4-5 வாட்டி நீங்கள் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் அது எந்த சூழ்நிலையும் அது அங்கே தப்பு நடக்காது. ஸோ இது எதுக்காக இந்த விஷயம் சொல்கிறேன்னா, முதல் விஷயத்தில் எப்படி கிளாஸ் வந்து நமக்கு பெரிய நாலேஜை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாதோ அதே போல் நம்ம ஒரு விஷயத்துக்கு பணத்தை செலவு பண்ணும்போது அந்த விஷயத்துக்கான அந்த பணத்தை செலவு பண்ண பிறகு அந்த பணம் வந்து நோக்கத்தை எட்டவில்லை என்றால், எதற்காக செலவு பண்ணப்பட்டதோ அந்த நோக்கத்தை எட்டவில்லை என்றால் அதனால் பாதிப்பு உங்களுக்கு பல நூறு மடங்கு இருக்கும் என்பதை அண்டர்லைன் பண்ணி தெரிஞ்சுக்கங்க. இரண்டாவது விஷயம். மூன்றாவது, ஒரு அம்மா, ஒரு சகோதரி, அவங்க வந்து வேணுஜி, I think லேடியாக தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். அவங்க கேட்ட கேள்வி வச்சு நான் சொல்கிறேன். கணவர் இல்லாத நிலையில் பெண்களுக்கு பணம் வருமா? பணம் இருப்பவர்கள் எல்லாம் நன்றி உள்ளவர்களா? இது ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. இது வந்து ஒரு அந்த அம்மா ஏதாவது ப்ரோக்ராம் கேட்டதுன்னா ஒரு 1000 ரூபாய் பரிசு கொடுத்துருக்கலாம். ஒரு நல்ல எக்ஸ்ட்ராடனரி கொஸ்டின், பியூட்டிஃபுல்லான கொஸ்டின்ஸ் ரெண்டுமே. நம்பர் 1, அதுக்கு பதில் நான் சொல்லிடுறேன். பாயிண்ட் நம்பர் 1, கணவர் இல்லாத பெண்களுக்கு பணம் வருமா? கணவருக்கும் கல்யாணத்துக்கும் பணத்துக்கும் சம்மந்தம் இல்லை. கல்யாணம் ஆகாத பெண்ணுக்கும் பணம் வரும், கல்யாணம் ஆகாத ஆணுக்கும் பணம் வரும். கல்யாணம் ஆகி மனைவியை இழந்த, மனைவியை துறந்த கணவனுக்கும் வயசு வருஷா மனைவி வந்து கணவனை இழந்திருப்பாங்க, துறந்திருப்பாங்க, அவங்களுக்கும் பணம் வரும். Wife is happy, life is happy. ஒய்ஃபே இல்லை எப்படி ஹாப்பி ஆகும்னா ஒய்ஃப் இருக்கணுக்கு அது விஷயம். அப்போ வயசு வருஷா சொல்லலாம், ஹஸ்பண்ட் ஹாப்பி லைஃப் ஹாப்பின்னு சொல்லலாம் நம்ம. அப்போ கணவர் இல்லைனாலும் உங்களுக்கு பணம் வருமானா நிச்சயமாக பணம் வரும். ஸோ அது யாராவது கணவர் இல்லை, நான் கைம்பெண், எனக்கு பணம் வராதுன்னா அது சிகப்பு கலர் இங்கு வாங்கி அதில் அந்த லைன் எழுதி அதை அடித்து அதை கசக்கி தூக்கி போட்டுருங்க, கிராஸ் பண்ணி தூக்கி போட்டுருங்க. ரெண்டாவது, அவங்க வந்து பணம் இருப்பவர்கள் எல்லாம் நன்றி உள்ளவர்களா? The beautiful question வந்து I ever heard. ஏன்னா இதுக்கு வந்து ஒரு நல்ல பதில் நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக நம்பர் 1, நான் வந்து ஒரு இப்போ வீடு கட்டும்போது டைல்ஸ் வாங்குகிறேன். நான் டைல்ஸ் வாங்கிறதுக்காக போகல, நான் ஒரு ஊருக்கு போகிறேன். தமிழ்நாட்டுக்குள்ளே ஏதோ ஒரு இடத்துக்கு போகிறேன். அங்கே ஒரு என்னுடைய நண்பர், ஒரு ஒரு வாடிக்கையாளர் ஒருத்தரை பார்க்குறேன். ஐயா, இது மாதிரி நான் டைல்ஸ் வாங்கணும், இது எங்கே நல்ல கடை ஏதாவது உண்டா அப்படின்னோடனே, வாங்க வாங்க நம்ம கடை இருக்குது, நான் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு மார்பிள் கடை கூப்பிட்டு போனார். எனக்கு மார்பிள் வேண்டாம், எனக்கு டைல்ஸ் தான் வேணும் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு டைல்ஸ் கடைக்கு கூப்பிட்டு போனாங்க. அங்கே ஏற்கனவே நான் வந்து சொல்லிட்டேன் அவங்கள்ட்ட போகிறதுக்கு முன்னாடி, இங்கே ஏற்கனவே ஆஃபர் வாங்கிட்டேன். எங்கள் ஊரில் நான் திருநெல்வேலியில் வாங்கின டைல்ஸ் பிரபலமான ஒரு டைல்ஸ் கம்பெனியோட நான் யாருன்னே தெரியாமல் ஒரு குக்கிராமத்தில் ஒரு பெரிய அளவுக்கு படிப்பு இல்லாத ஒருத்தன் அனுப்பிச்சு இதுக்கு கொட்டேஷன் கேட்டேன். அவன் கொடுத்த ரேட் வந்து எங்கள் ஊருக்கு ரேட்டுக்கும் 1.5 2 மடங்கு அதிகமாக இருக்குது. எங்கள் ஊரில் கிட்டத்தட்ட 2 மடங்குன்னு சொல்லக்கூடாது, 1.5 மடங்கு அதிகம். அதாவது ஒரு பர்டிகுலர் ப்ராடக்ட், சப்போஸ் ஜான்சன் வச்சுங்களேன், ஜான்சனில் ஒரு டைல்ஸ் வாங்குகிறேன். எங்கள் ஊரில் திருநெல்வேலியில் கொடுத்த ரேட்டுக்கும் இன்னொரு ஊரில் என் நண்பர் சொல்லி வாங்கினேன். என் நண்பர் எதேச்சியாக போய் ஒரு என்னப்பா ரேட்டுன்னு கேட்க சொன்னேன். அவர் கேட்ட ரேட்டுக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது. எங்கள் ஊரில் ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்போ நான் அந்த விஷயத்தையும் சொல்லிட்டேன். அப்போ அவர் சொல்கிறார், நான் ஒரு இன்ஜினியரை கூப்பிட்றேன், நீங்கள் அந்த இன்ஜினியரோட போயிட்டு 2-3 இடத்துக்கு போங்க, ரொம்ப நாலேஜபிள் பர்சனு. ஆக்சுவலாக அந்த இன்ஜினியர் ரொம்ப நல்ல மனிதர். ஒரு மார்பிள் கடைக்கு போனதுக்கப்புறம் ஒரு டைல்ஸ் கடைக்கு கூப்பிட்டு போகிறாரு. அந்த டைல்ஸ் கடையில் எல்லாமே பிடிச்சிருச்சு. ஆனால் அந்த ஓனர் மேலே எனக்கு ஒரு பெரிய அபிப்பிராயம் வரலை. அவர் வந்து ஒரு சுயநலத்தோடு செயல்படக்கூடியவர்னு தெரியுது. ரெண்டாவது அவங்க பையன் அந்த இடத்துல இருக்கார். பையனுக்கும் அப்பாவுக்கும் டேர்ம்ஸே சரியில்லைன்னு நல்லா தெரியுது. ஏன்னா அப்படியே வந்து அக்னி நட்சத்திரம் பிரபு கார்த்திக் மாதிரி 2 பேரும் பிஹேவ் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ நான் வந்து சரிங்க சார், இதை நான் இன்னும் ரேட்லாம் கட்டுப்படி ஆகலை சார், நான் நாளைக்கு டிசைட் பண்ணி நான் நெக்ஸ்ட் டைம் டிசைட் பண்ணிக்கிறேன் சார், நாளைக்கு நான் இன்னும் 2-3 கடைகள் பார்த்து டிசைட் பண்ணிக்கிறேன் சார் அப்படின்னோடனே, நான் எப்பவும் ஒரு ஹோட்டலில் போய் தங்குவேன். என்னோட கிளாஸ்மேட்டோட ஹோட்டல். அதுதான் வந்து அந்த ஊரில் பார் இல்லாத அசைவம் இல்லாத ஹோட்டல். அது வந்து மிஷன் இம்பாசிபிள். அந்த ஊரே வந்து சரக்குக்கு பேர் போனது. அங்கே வர்றது எல்லா மக்களுமே சரக்குக்கு தான் வருவாங்க, 90% மக்கள். அது இல்லை இல்லை நம்மக்கிட்ட ஹோட்டல் இருக்கு, நீங்கள் தங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போனார். போகும்போதே அப்பியரன்ஸே எனக்கு பிடிக்கல. அப்பியரன்ஸ்னால் இந்த சென்ஸ் வந்து உட்கார வச்சார். அங்கே ஹோட்டல் ஃபுல்லாக நிரம்பி வழின்னு பார்த்தா நம்ம தான் ஒரே ஆள் ஹோட்டல், மொத்த ஹோட்டலில். ஃபுட்டு குறை சொல்லக்கூடாது, ஃபுட்டு கொடுத்தாரு. அதனால் நன்றியோட சரி ஃபுட்டு கொடுத்துட்டாரே வேறு வழி இல்லை அப்படின்னும் போது நாளைக்கு ஃபைனலைஸ் பண்ணோம். நாளைக்கு ஃபைனலைஸ் பண்ணிட்டோம், அவர்கிட்டே ஃபைனலைஸ் பண்ணியாச்சு. இனிக்க இனிக்க பேசினார், சுவைக்க சுவைக்க பேசினார், அன்பாக பேசினார், அருமையாக பேசினார், அழகாக பேசினார். அதாவது இவரை மாதிரி உலகத்தில் ஒரு மனிதர் இல்லைன்ற அளவுக்கு பேசினார். ஆனால் என்னுடைய இன்ஜினியர்கிட்ட வேலை பார்த்த அந்த முஸ்லீம் அந்த டைல்ஸ் லேயிங் பர்சன் வந்து ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு மேலே டைல்ஸ் கொடுத்துட்டார். எக்ஸ்ட்ரா அவர் நோட் பண்ணி கொடுத்துட்டாரு. அப்போ அந்த டைல்ஸ் மிச்சமாகிடுது, டைல்ஸ்லாம் போட்டது பிறகு. அப்போ நான் எதேச்சியாக ஃபோன் பண்ணுறேன், ஐயா அது மாதிரி நான் சோன்சோ பேசுகிறேன், இந்த டைல்ஸ் மிச்சமாக இருக்குன்னு. நான் ஒன்றும் வேறு எதுவுமே பேசலை, மிச்சமாக இருக்குன்னு ஒன்று. சார் அதெல்லாம் ரிட்டர்ன்லாம் எடுக்க முடியாது சார், ரிட்டர்ன்லாம் முடியாது சார், அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஆர்டர் பண்ணியிருக்கணும் சார். அந்த அந்த ராஜபாளையம் அல்சேஷனு அந்த அப்புறம் அந்த ராட் வீலர்லாம் வந்து 3 நாய் சேர்ந்து ஒரு மனிதனை கடிச்சா எப்படி இருக்கும், அது போல் கடிச்சு விட்டுட்டார். சரி ஓகே, அவருக்கு தெரிஞ்சது அவ்வளோதான், நான் அதை பற்றியே பேசலை. நான் அதுக்கப்புறம் நான் சொன்னேன், நான் பார்த்துக்கிறேன் சார், நான் ஃபோன் பண்ண பர்பஸே வேறு, நீங்கள் அதுக்குள்ளேயே இந்த சாப்டர் க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்படி. இதுதான் நடந்தது, இது 100% உண்மை. அப்புறம் என் நண்பர் அது ஸ்ரீபெரும்புத்தூர் கார்த்திக் அவர் வந்தார், அவர்கிட்ட நான் ஃப்ரீயாக கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். அவர் லாரி வந்தது, லாரியிலே போட்டு அமுச்சு விட்டுட்டேன். ஏன்னா எனக்கு யூஸ் இல்லை, வேறு யாராவது யூஸ் பண்ணிக்கிட்டோமே, அது என்ன ஒரு 1 லட்ச ரூபா என்ன ஆகிட போகுது அப்படின்னு சொல்லி அவர் கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். அப்போ எங்கள் அம்மா கேட்குற கேள்விக்கு இதுக்கு என்ன பதில்னா, அவங்க சொல்கிறாங்க பார்த்தீங்களா, நன்றி, பணம் இருப்பவர்கள் எல்லாம் நன்றி உள்ளவர்களா அப்படின்னா, இவர்கிட்ட பணம் இருக்குது, இவருக்கு ஹோட்டல் இருக்குது, இவருக்கு டைல்ஸ் கம்பெனி இருக்குது, இவருக்கு சொத்து இருக்குது, தான் ஜாதி ஒரு சாதிய பெருமை உண்டு, எங்கள் ஊரில் நாங்கள் தான் லீடர்ஸ் அப்படின்ற ஒரு மாதிரி பெருமைலாம் உண்டு. இதெல்லாம் இருந்தாலும் ஆனால் அவருக்கு நன்றின்றதே கிடையாது. இவனால் நம்ம வந்து உதாரணத்துக்கு ஒருத்தன் வந்து இப்போ நான் அசியூம் நான் ஒரு 10 லட்ச ரூபா வாங்கியிருக்கேன்னு வச்சுங்களேன், எல்லாமே லீகல் டிரான்சாக்ஷன் தான். அவருக்கு 1 லட்ச ரூபா லாபம்னு இருக்கும். இவனால் நம்ம 1 லட்ச ரூபா சம்பாதிச்சோமே அப்படின்ற நன்றி உணர்வுலாம் கிடையாது. இவனை நம்ம ஏமாற்றிட்டோம், அவ்வளோதான். அவன் இனிமேல் இருந்தானா எக்கேடு கெட்டு போனான்னா, நான் போனது டைல்ஸ் மட்டும் இல்லை, எல்லா ஃபிட்டிங்ஸுமே, ஜாகுவார் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே அங்கே தான் நான் வாங்குகிறேன். அப்போ அந்த இடத்துல அவர் வந்து அந்த நன்றி உணர்வுன்றதே இல்லை. ஒரு கஸ்டமர் தான் ஆல்வேஸ் பாஸ், கஸ்டமர் தான் கடவுள். அதை மறந்து அவர் என்ன ஒரு மூடுக்கு வந்துட்டாருன்னா, எங்கே இவன்கிட்ட பேசினா மறுபடியும் 1 லட்ச ரூபா நம்மளை திணிச்சிருவானோன்னு சொல்லிட்டு என்கிட்ட அழகாக கட் பண்ணிக்கிட்டார். அப்போ இவங்க சொன்னாங்க பார்த்தீங்களா, பணம் இருப்பவர்கள் எல்லாம் நன்றி உள்ளவர்களானா, பணம் இருப்பவர்கள் அத்தனை பேரும் நன்றி உள்ளவர்கள் கிடையாது. அப்போ நன்றி இல்லாதவன்ட்டையும் பணம் வரும். அது தனி டிஸ்கஷன் டாபிக், அதை நம்ம அப்புறம் பேசலாம். அது நீங்கள் பாருங்கள், இன்றைக்கி வந்து இப்போ ஒரு பேஜுக்கே நான் வந்து இன்னும் 17 பேஜ் இருக்குது, இது தனியாக ஒரு பேஜுக்கே 17 நிமிஷம் ஆகிடுச்சு. ஸோ இந்த டாப்பிக்கை நம்ம அப்புறம் பேசிக்கலாம். அந்த பணம் இருப்ப, அதாவது நன்றி இல்லாதவர்கள் எப்படி பணம் பண்ணுறாங்க, அவங்க பண்ணுற பணத்தால் என்ன நடக்குதுன்றது அப்புறம் பார்த்துக்கலாம். ஸோ அந்த சிஸ்டரோட கேள்விக்கு பணம் இருப்பவர்கள் அத்தனை பேரும் நன்றி உள்ளவர்கள் இல்லை, நன்றியோடு இருக்கிறது கிடையாது அப்படின்றது நீங்கள் புரிஞ்சுங்க. அப்போது அங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஒரு விஷயந்தான் புரிஞ்சுங்க, எல்லாம் வருவான் போவான். நீங்கள் அந்த ஒரு சைலண்ட் ஸ்பெக்டேட்டராக இருங்க.
தங்க முட்டை விடுற ஒரு வாத்து, இவன் ஒரே நாளில் அறுத்துட்டு அந்த முட்டையை சாப்பிட்டுட்டு போயிட்டான். ஐயோ எனக்கு முட்டை கிடச்சிச்சின்னு சொல்லிட்டு ஹாப்பி. அவனுக்கு கடவுள் அந்த முட்டையை தான் கொடுத்துருக்கான். வாத்தே கொடுத்த இடத்துல அவன் முட்டையோட சாட்டிஸ்ஃபை ஆகிட்டான், முடிஞ்சு போச்சு. ஆனால் நான் வந்து யோசிச்சுட்டே இருந்தேன் நான், இவன்கிட்ட நம்ம தோற்று போயிட்டோமே அப்படின்ட்டு ஒரு வருத்தம் இருக்கும்ல. இவ்வளோ அல்பத்தனமானவங்ககிட்ட, இவ்வளோ கீழ்த்தனமானவங்ககிட்ட நம்ம மூவ் பண்ணிட்டோமே, இவனை போய் நல்லவன் நினச்சிட்டோமே அப்படின்னும்போது என்னோடய ப்ரோக்ராம் ஒன்று அந்த ஊரில் நடக்குது. இவர் சம்மந்தம் இல்லாமல் என்ன ப்ரோக்ராம் இது, இவ்வளோ பேர் வந்திருக்காங்க, என்ன இவ்வளோ பேருக்கு சாப்பாடு ஃப்ரீயாக போடுறாரு, என்ன இது, என்ன கேள்வி கேட்குறாங்க, எல்லாம் கை தட்டுறாங்க, எல்லாம் வந்து ஃபோட்டோ பிடிக்கிறாங்க, இது ஏன் இப்படி பண்ணுறீங்க, ஏன் இப்படி பண்ணல, ஏகப்பட்ட கேள்விகள். அந்த ப்ரோக்ராமுக்கு அவர் பைசா கொடுக்கல, அவர் சாப்பிட்டதே ஓசி சாப்பாடு, அவர் சாப்பிட்டது முழுக்க முழுக்க இலவச சாப்பாடு. வந்தவனாவது ஏதோ 50 ரூபா 100 ரூபா கொடுத்து சாப்பிட்ருப்பாங்க வந்தவனாவது, இவர் முழுக்க முழுக்க இலவச சாப்பாடு. இவரால் அந்த ப்ரோக்ராமுக்கு எந்த யூஸும் கிடையாது. அப்போ அந்த ப்ரோக்ராமில் ஒரு நம்பர் அனௌன்ஸ் பண்ணுறேன். அந்த நம்பர் உங்களுக்கு இது மாதிரி பர்டிகுலர் விஷயத்துக்கு இந்த நம்பரை யூஸ் பண்ணிங்க, இவர் நம்பகத்தன்மை உள்ளவர், அதுக்கு நான் கேரண்டி அப்படின்னு சொல்லிடுறேன். இவர் தான் வந்து என்னையே வந்து போட்டு பார்த்தவரை நம்மளால் அந்த ஒரு ப்ராடக்ட் விற்கிறவர், அவருக்கு ஒரு ஆர்டர் தராரு, அதில் ஏதோ கன்ஃபியூஷன், பணத்தை திருப்பி கேட்குறாரு. அவர் ஏதோ ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி எடுக்கல போல் இருக்கு, மறுபடியும் என் லைனில் வந்தார். சரி சார் நான் கேட்டு சொல்கிறேன்னு அவர் கேட்டேன், என்னப்பா ஆச்சுன்னு. சார் அது அவர் மேலே தப்பு சார், இதான் ப்ராப்ளம்னு. நீ சொல்லவே வேணாம், உன்னை பற்றி எனக்கு தெரியும், திருவாரூரில் இருக்கும் அந்த திருவாரூரில் இருக்க அவனுக்கு அந்த திருட்டு புத்தி இருக்காது, நீ நேர்மையானவன், அது எனக்கு 100% நீ வந்து நீ எனக்கு சொல்ல வேணாம், நான் உனக்கு எங்கே வேணால் நான் கேரண்டி பண்ணுவேன், அவனுக்கு கொஞ்சம் பார்த்து டீல் பண்ணிக்கப்பா அப்படின்னு சொல்லி அதோட முடிச்சிட்டேன். அப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணார். அப்புறம் சொல்லிட்டேன், சார் உங்களுக்கு அவருக்கு நான் இப்போ சொல்கிற கேரண்டி, பணம்லாம் எடுத்துகிட்டு போகிற ஆள் கிடையாது, உங்களுக்கு பொருள் வேணான்னா பணத்தை வாங்கிக்கிங்க, அவர் என்ன ப்ரொசீஜரோ அவங்க அவங்க கம்பெனிலேருந்து வரும்னா 10 நாளாக 15 நாளாக அவங்க கொடுத்துருவாங்க. அந்த 15 நாள் அந்த டார்ச்சர் அந்த ஆள் வந்து கடவுள் கொடுத்துட்டா, பிரபஞ்சம் கொடுத்துருச்சு. நம்மளை போட்டு பார்த்தாலே அந்த 1 லட்ச ரூபாய்க்கு அந்த ஒரு பிஸ்னஸ் மேனுக்கு ஒரு 15 டேஸ் இது போல் டார்ச்சர் இருந்தது அப்படின்னு சொன்னால் அவனோட பிஸ்னஸை டிஸ்டர்ப் ஆகும். ரொம்ப பெயின்ஃபுல்லான விஷயம் அது. நீங்கள் ரொம்ப பெயின்ஃபுல்லான நேரத்தில் இருக்கீங்க, ஒரு இடத்துல இருக்கீங்கன்னா நீங்கள் அந்த தாட் ப்ராசஸ் திங்கிங் பண்ண என்ன பண்ணணும்னா வந்து அப்படியே டிஸ்டர்ப் ஆகி உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை, உங்களுடைய எஃபிஷியன்சியை கம்மி பண்ணும், உங்களோட செயல்பாடை வந்து டிஸ்டர்ப் பண்ணும். அப்போ அது நடந்துருச்சு. இது நான் வேணுன்ட்டு பண்ணலை, இது வந்து நான் என்ன சொல்கிறது, இதை நான் ஆசைலாம் படலை. அப்போ நன்றி உணர்வே இல்லாதவர்களுக்கு பணம் வரும். ஆனால் அவர்கள் வந்து அந்த நன்றி உணர்வு இல்லாமல் இருப்பதற்கால அப்பப்போ பிரபஞ்சம் வந்து அவங்களுக்கு அதுக்கு தகுந்த தண்டனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அவ்வளோதான்.
இதுக்கு அடுத்தது வந்து ஒரு ஜென்ரலான விஷயம் சொல்லிடுறேன். ஏன்னா இது ரொம்ப பெரிய டாப்பிக்கு, நான் கட் பண்ணி கட் பண்ணி நான் பேச போகிறேன். அப்போ நீங்கள் வந்து உங்கள் இந்த இந்த விஷயத்தை முடிச்சிடுறேன். அதாவது உங்களை நீங்கள் தங்க முட்டையிடுற வாத்து ஒவ்வொருவருக்குமே, உங்களை ஒருத்தன் வெறும் முட்டைக்காக வாத்தை ஒரு நாள் ஒரு வாத்தை எடுத்தால் நிறைய முட்டை இருக்கணும், வாத்தை இருக்கிறான்னா எப்படி இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு முட்டை தான் இருக்கும் வயிற்றுக்குள்ளே. அப்போ அந்த ஒரு முட்டை தான் கிடைக்கும். அவன் வெயிட் பண்ணியிருந்தான்னா டெய்லி ஒரு முட்டை எடுக்கலாம். அந்த புத்தி இல்லாதவன் தான் வாத்தை இருப்பான். அப்போ அவன் கதை அதோட முடிஞ்சுது. ஸோ அவனுக்காக நீங்கள் வருத்தப்படாதீங்க. இடையில வந்தவன் இடையில இறங்கினா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நம்ம ட்ரெயினில் போயிட்டுருக்கோம், ஒரு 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 செகண்ட் ஏசியில் 6 பேர் உட்காந்துருக்காங்க. நம்ம ஒரு ஆள், மிச்சம் 5 பேர் வெளியே ஆள். நம்ம வந்து எல்லாமே இலக்கை நோக்கி போயிட்டுருப்போம். நம்ம அந்த ஊருக்கு போய் கன்னியாகுமரியில் இறங்கணும், திருநெல்வேலியில் இறங்கணுன்ற இடத்துல மிச்சம் 5 பேர் எங்கே ஏறினா எங்கே இறங்கினா நம்ம பார்த்துட்டு இருக்க மாட்டோம். அப்போது அது போல் இவன் வந்தான் அதோடு போயிட்டான். இது போன்ற ஆட்களுக்கு நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காதீங்க. அது உங்களுக்கு உங்களுடைய பண வரவை தடுக்கும். ஐயோ இவனை போய் நம்பணுமே, இவ்வளோ பணம் நஷ்டமாயிடுச்சு, 1 லட்ச ரூபா போயிடுச்சு அப்படின்னு நீங்கள் தலையை பிடிச்சிருந்தீங்கன்னா சைடில் 10 லட்ச ரூபா போயிடும், இந்த பக்கம் 1 கோடி ரூபா போயிடும். இவன் இது போன்ற ஆட்கள்லாம் கொசு போல் முடிஞ்சால் பேட்டை வச்சு அடிக்கணும். இல்லை வேணாம் கொசு பாட்டு இருந்துட்டு போட்டோம்னா கதவை ஜன்னலையும் சாத்திங்கன்னா கொசு வெளியில் தட்டிட்டு கதவும் ஜன்னலில் பூட்டிட்டிங்கன்னா நீங்கள் நிம்மதியாக இருப்பீங்க. அண்டு நிறைவாக இன்னைய விஷயத்துக்கு நிறைவாக ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ எனக்கு ஒரு ப்ராப்ளம் நடந்தது. ஒரு நண்பர், நல்ல மனிதர், இன்ஃபேக்ட் அவரால் எனக்கு பயன் உண்டு, என்னால் அவருக்கு மிகப்பெரிய பயன் உண்டு. அவர் வந்து என்னை கிராஸ் பண்ணி, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அவர் வந்து என்னை மீறி ஒரு நேரடியான ஒரு விஷயத்தை பண்ணுறார். அவர் பண்ணுறது ப்ராப்ளம் இல்லை, அவருக்கு மிக அதிக லாபத்தையும் எனக்கு குறைவான லாபத்தையும் அவரே டீல் பேசுகிறார். நான் இதுக்கு வாங்கிக்கிறேன், அவருக்கு இது வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு. The moment I realised, நம்மளை மீறி போயிட்டாங்களா, நான் எங்கேயும் சண்டை போடலை, நீ நல்லா இரு. அவனும் அடுத்த வாத்து, அவனுக்கு வந்து ஒரு காடே வந்து நான் கொடுத்துருப்பேன். அவன் ஒரு யானை மாதிரி, நீ எங்கே வேணா போ, எங்கே வேணா வான்னு சொல்லிட்டு. அவன் எனக்கு ஒரு முட்டை போதும்னு சொல்லிட்டான். அவன் யானை முட்டை எப்படி பார்த்தோம், முட்டை சாப்பிடுமா யானை? ஸோ அவனுக்கு ஏதோ கிடைச்சதுக்கு போதுன்ற அளவுக்கு அவன் அதோட அவனை நிறுத்திக்கிட்டான். அப்போ நான் இந்த இடத்துல இப்போ அவன் கதையே பேசலை, அந்த என் கூட இருந்து என்னை அறுத்து பார்த்து ஒரு முட்டையோடு ஓடி போன ஒரு கதையை பற்றி பேசலை. நான் சொல்கிறது, எனக்கு இது போல் ஒரு சம்பவம் நடந்திருந்ததுன்னா நான் வந்து இது மாதிரி எகிரி மேலே போய் அந்த டீலை முடிக்கிறேன், அந்த விஷயத்தை பண்ணுறேன், இதனால் எனக்கு அதிக லாபம் வரும் அப்படின்னு சொன்னால் நான் கை ரெண்டுத்தையும் உதறிட்டு அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்கிறதுக்கு நான் செத்து போயிடலான்னு முடிவு பண்ணிவிட்டு எங்கேயாவது குளம் குட்டையில் தான் போய் நின்று இருப்பேன். அதை விட அயோக்கியத்தனம் வேறு எதுவுமே கிடையாது. அது வந்து ரெண்டு பேருக்கும் பொருந்தும். இங்கே இவன் மேலே ஏற்கனவே எனக்கு வேண்டப்பட்ட கான்டாக்டுக்கும் அது பொருந்தும், அந்த கான்டாக்டை போய் பார்த்து இவனுக்கும் பொருந்தும். அப்போது ரெண்டு பேருமே நமக்கு பொருத்தம் இல்லாத கூட்டணி அப்படின்றதுல நான் தெளிவாக இருக்கேன், நீங்களும் இருக்கணும். பட் இது அவங்க மேட்டர், நமக்கு விஷயம் இல்லை. இதெல்லாம் காமன். டெய்லி 4 பேர் ஏமாற்றுவான், 4 பேர் 4 விஷயம் பேசுவான். ஆனால் நீங்கள் அந்த இடத்துல இருக்கீங்க. நீங்கள் வந்து டைரெக்டாக போனால் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பணம் வரும். உங்களுக்கும் 2 பிள்ளை இருக்குது, 2 பொம்பளை பிள்ளை இருக்குது, சொத்து நிறைய சம்பாதிக்கணும், நிறைய பணம் வரணும், என் பொண்டாட்டியை ஹாப்பியாக வச்சுக்கணும், என்னை நம்பி வந்துட்டா அப்படிலாம் நிறைய விஷயங்கள் நீங்கள் கதை திரைக்கதை வசனம்லாம் எழுதிட்டு அதுக்காக அந்த பணத்துக்காக நீங்கள் வந்து தவறு பண்ணுறீங்க அப்படின்னா நான் அது உங்களுடைய கப் ஆஃப் டீ, நான் அதை பண்ண மாட்டேன். அப்படி பண்ணி தான் என்னுடைய வாழ்க்கையை வந்து சாப்பாட முடியும், வாழ்க்கையில் நாங்கள்லாம் சாப்பிட முடியும், நாங்கள் உயிரோடு இருக்க முடியும்னா நான் எப்பவுமே சொன்னோம் இல்லையா, நீங்கள்லாம் மழையோடு வந்துடலாம். அது போல் ஒரு சூழ்நிலை வரல, வராது, இது வரைக்கும் வந்ததில்லை, வரப்போவதும் இல்லை. ஏன்னா நான் வந்து இன்றைக்கி என்னுடைய சக்ஸஸ் ஸ்டோரி நான் பேசிகிட்டு இருக்கேன். இன்னும் ஒரு 40 நாள் 50 நாளுக்கு தான் நான் பேச போகிறேன். இதெல்லாம் நான் பார்க்காத பேசாத விஷயங்கள். அப்போ உங்களுக்கு நீங்கள் புரிஞ்சுங்க, எந்த சூழ்நிலையும் அந்த எத்திக்கல் வேல்யூ விட்டுட்டு லைனை கிராஸ் பண்ணி நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணி பணம் பண்ணலான்ற எண்ணத்தை விட்டுவிடுங்கள். அந்த பாக்ஸ்குள்ளே தான் நம்ம இருக்கணும். எப்படி வந்து ஒரு பாக்ஸிங் வந்து அந்த பாக்ஸ்குள்ளே நடக்குமோ அந்த கட்டத்துக்குள்ளே நின்று தான் நம்ம ஆட்டம் இருக்கணும். கட்டத்துக்கு வெளியில் போனோம்னா நம்ம ஒரேடியாக வெளியேற்றப்படுவோம். நீங்கள் அதுபோல் வெளியேறி தான் பணம் சம்பாதிக்கின்ற ஒரு நிர்பந்தம் வந்ததுன்னா நீங்கள் உயிர் வாழ்வதில் அர்த்தம் இல்லை. இந்த ஆக்சுவலாக you will not believe, இது ஜஸ்ட் ஒரு இது பாருங்கள் எவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி ப்ரோக்ராமுக்கு. இது அப்படியே கத்த கத்தையாக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். இது பணம் அப்படியே கொட்டுச்சு. நான் வந்து நாளைக்கு இதோடைய என்னன்னு சொல்கிறது, அவள் ஒரு தொடர்கதை மாதிரி பணம் ஒரு தொடர்கதை, நாளைக்கு தொடர்கதை தொடரும். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழமுகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிங்கன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சென்னையிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம், சரணம், கிருஷ்ணார்ப்பணம்.